இன்னைக்கு எத்தனை பேர் வழக்கு, எத்தனை பேர் கேஸ் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. வாங்கினது அநியாயம் தெரியும், வாங்கின காசை திருப்பி கொடுக்கறது இல்ல, வாங்கின காசை ஏமாத்துறது. நினைச்சுக்காத சட்டப்படி ஜெயிச்சிட்டோம். நிறைய பேர் நினைச்சுக்கிறாங்க ஆஸ் பர் லா நம்ம ஜெயிச்சிட்டோம், இனி நம்மள ஒண்ணு யாரும் ஒண்ணும் பண்ண முடியாது, கேஸ் போட்டு வாங்கிட்டோம். பார்த்துக்கிட்டு இருக்கிறார் கர்த்தர், கணக்கு தீர்க்கிற கர்த்தர். வச்சு ஒரு ஆண்டு ஒரு இடத்துல ஆண்டவர் வச்சு கரெக்டா உன் கணக்கை தீர்ப்பார், நிதானமாக தீர்ப்பார். எப்ப தீர்ப்பார் தெரியுமா? அதான் சொல்வேன், அந்த அரசாங்க அதிகாரிகளோ அல்லது லஞ்சத்துல பணம் வாங்குறவர்களோ அல்லது வந்துட்டு அநியாயமா சம்பாதிக்கிறவர்களோ ரட்சிக்கப்பட்ட உடனே திருப்பி கொடுத்துடணும் பாருங்க. இன்னைக்கு சபையிலே அதை சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அந்த பணக்காரங்க வந்தவொடனே உடனே அக்செப்ட் பண்ணிக்கிறோம். அந்த பணக்காரங்க எப்படி பணக்காரங்கன்னு நமக்கு தெரியாது பாருங்களேன். என்ன நடக்குது, ஒரு 10 வருஷம் அப்படியே வந்துட்டே இருப்பாங்க. திடீர்னு ஒரு நாள் கிட்னி ஃபெயிலியர் ஆகும். திடீர்னு ஒரு நாள் மொத்தம் அப்படியே ஒண்ணுன்னா அடி வாங்கும். ஊழியக்காரங்க என்ன நினைக்கிறாங்க, நல்ல மனுஷன், நல்ல நல்ல சகோதரன், ஏன் இவருக்கு இப்படி நடக்குது, ஏன் இந்த சகோதரிக்கு இப்படி நடக்குது, ஏன் இப்படி வராங்க? கிட்னி ஃபெயிலியர் ஆனவங்களுக்குலாம் இதான் காரணம்னு நினைச்சிடாதீங்க. உடனே நம்ம கிட்னி ஃபெயிலியர் ஆனவங்களுக்குலாம் ஏதோ காசு தான் ப்ராப்ளம் அப்படி இல்லை. உன்னை ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், ஏதோ ஒரு இடத்துல கர்த்தர் கை வைப்பார், உன்னுடைய காசை திருப்பி கொடுக்க வைப்பார். இல்லாத பட்சத்தில் இதைத்தான் செய்வார். ஏன் தெரியுமா? நீதியை சரி கட்டணும் ஆண்டவர், நீதியை சரி கட்டணும். ஆண்டவருக்கு உங்க சரீரத்தை விட உங்கள் ஆத்மா ரொம்ப முக்கியம். சரீரத்தை வாதித்தாவது உன் ஆத்மாவை காப்பாற்ற கர்த்தர் விரும்புகிறார். இன்னைக்கு ஏமாற்றி வாங்கினவர்கள் நல்லா வாழ்ந்தா சரித்திரமே இல்லைங்க. சாபமான காசு. எனக்கு ஒருத்தரை தெரியும், தன்னுடைய அக்கா தங்கச்சி எல்லாரையும் ஏமாற்றி ஒருத்தருக்கு ஒரு சொத்தையும் கொடுக்காம கேஸ் போட்டு எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டாங்க. போதாத குறைச்சலுக்கு தன்னுடைய கணவனுடைய அக்கா தங்கச்சிகள் அவங்களுடைய சொத்தையும் ஏமாத்தி அவங்கள கேஸ் போட்டு மிரட்டி வாங்கிட்டாங்க. இப்ப ஏறக்குறைய 10 பேருடைய சொத்து அவங்க கையில இருந்துச்சு. நான் நேரடியாக பார்த்தவன். 10 பேருடைய சொத்து கையில இருந்துச்சு. அவங்களுக்கு ஒரே ஒரு பிள்ளை, ஒரு பிள்ளை. அந்த பிள்ளையும் அவர்களோடு கூட இல்லை, அதுவும் வெளிநாட்டுல இருந்துச்சு. நடந்தது என்ன? அவ்வளவு சொத்து இருந்துச்சு. அந்த சந்ததி சாபத்தின் சந்ததி. இன்னைக்கு அது வழியாக ஒரு பிரயோஜனமும் இல்லை. எல்லா அக்கா தங்கச்சி ஏமாத்தி சம்பாரிச்ச காசு அந்த சந்ததியில் வந்த அந்த ஒரு பிள்ளைக்கும் நிம்மதி கிடையாது. அதனுடைய பிள்ளைகளுக்கு நல்ல வாழ்க்கை அமையல. சாபம், சாபம்.